வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னும் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன், கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. எனக்கு 10 மணியோட முடிச்சான்னு பார்க்கணும். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
சார் எப்படி சார் இருக்கீங்க நீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்? சார் உங்க வீடியோ எல்லாம் செம்ம sir.
Thank you sir.
Sir நம்ம டிஆர் சார் அண்ணன் சீமான் அண்ணன் மாதிரி நீங்க பேசுற போது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு sir.
Thank you, thank you.
Super sir, நல்லா பண்ணுங்க. சின்ன சின்ன குழந்தைங்களாம் உங்களுடைய ரசிகர்களா இருக்காங்க.
Okay okay.
Super sir, super sir, நல்லா பண்ணுங்க சார்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
வீட்டில் யாரும் கேட்டால் சொல்லுங்க.
கண்டிப்பா சார்.
வீட்டுக்கு வாங்க, ஃப்ரீயாக இருப்போம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா sir.
Thank you.
Thank you sir, thank you
sir. நம்ம சப்ஸ்க்ரைபர் கிட்டத்தட்ட ஒரு டிக்டாக்லேருந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. அப்பாடி அம்மாடி. சில சமயம் அந்த மாதிரி என்கிட்ட பேசுவாங்க, உங்கள் வீடியோஸ் நல்லா இருக்குது, நீங்கள் பண்ணுறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்றப்ப மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம போட்ட எஃபர்ட்டெல்லாம் வேஸ்ட்டாக போகாது இல்லையா? இந்த மாதிரி சில இடத்துல ஃபோட்டோ பிடிச்சிப்பாங்க. சென்னை சில்கில் நிறைய பேர் நல்லா பேசுவாங்க. அதாங்க ஒரு கலைஞனுக்கு தேவை. சார் டிஆர் சார் மாதிரி நல்லா பண்ணுறீங்க. வாடா லீவ் இன்னைக்கு சண்டே, ஜாலி தான். Right, okay. கரெக்டாக என்னடா காலைல ஆளை காணோம்னு பார்த்தேன் இவனை. சரி சரி, ஓகே ஓகே. போய் விளையாடு, போய் பசங்க கூட விளையாடுவாங்க. பாய் பாய் பாய். எங்கே இருந்தாலும் கரெக்டாக வந்து உட்காந்துப்பான். ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க. ஓகே, இன்றைக்கி சண்டே, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் பையன் வந்து சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கான். நம்ம கடையில் வாங்கினா சிக்கன் வந்து என்னமோ உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு மாதிரி இருக்குது, ஒல்லி ஒல்லியாக இருக்குது. பட் என் பையன் வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்ணால் நல்லா பொத பொதன்னு இருக்குது சிக்கன், சாப்பிட நல்லா இருக்குது. சரி, நீ சிக்கன் தான். அப்புறம் மீன் கேட்டான். என்ன மீன் அது? பாறை இருந்தால் வாங்கினோம் டேடின்னா. ஸோ அது சிக்கன் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, வந்துடும். பாறை மீன் மட்டும் போய் நான் வாங்கின்னு வரணும். சரி ஓகே. வீட்டு தம்பி தூங்கின்னு இருந்தான் காலைல வரப்ப, எந்திரிக்கானு தெரில. ட்ரீ எந்திரிச்சிட்டியா? இப்போ எந்திரிச்சியா? தலை என்ன தூக்கிட்டேன். Good morning. என்ன கிழமை நீ?
ஞாயிறு.
பார்த்தீங்களா, தப்பாக சொல்கிறான். இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை.
ஞாயிறு.
என்ன அதாவது பேசுறதுக்கு கரெக்டாக யோசிச்சு பேசணும், தப்பு தப்பாக பேசக்கூடாது. என்ன அடி அதாவது இங்கே பாருங்க, வாயில் ஆசையாக கை வச்சா ஐயா இங்கே பாருங்க, கஷ்டம். மனிஷாம்மா என்ன சொல்லிக்கிறாங்க? கடிக்கூடாது சொல்லிக்கிறாங்க.
தப்புல பாப்பா தப்பு.
நான் தப்பு, நான் தப்பு பண்ணேன்?
பாப்பா தப்பு.
நான் தப்பே பண்ணலையே, என்னது?
புதன் தப்பு தப்பு.
புதன் தப்பாக சொல்கிறேன். அப்புறம் நீ என்ன அது கரெக்டாக நீ தான் சொல்ல.
ஞாயிறு.
பத்தியா, மறுபடியும் தப்பாக சொல்கிறேன். ஏய், கரெக்டாக சொல்லு.
ஞாயிறு.
என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, தலையை காமி. இல்லை, மூக்கில் என்னமோ இருக்குது. இரு இரு இரு, மூக்கில் என்னமோ இருக்குது. இருடா, மூக்கில் என்னமோ இருக்குடா. என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, மூக்கில் என்னமோ இருக்குது, ஒட்டின்னு இருக்கு. இரு, வரமாட்டேங்குது, இரு. இருடா, என்ன ஒட்டின்னு இருக்குடா என்னமோ. சரி சரி, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. சரி, குட் மார்னிங் சொன்னேன் எல்லாருக்கும். இரு, தலைகாணி எடுத்துட்டேன்.
ஹனுமான்.
தலைகாணி எடுத்துடவா?
ரெண்டு.
ம், நாக்கு நீட்டு. நாக்கில் என்னமோ இருக்குது. ஆ, நாக்கு மட்டும் நீட்டு. பாபு சொல்லு. பாபு.
பாபு.
நாக்கை நீட்டி சொல்லு. நான் பிடிச்சிக்கிறேன், இப்போ சொல்லு.
பாபா.
பாபு. கரெக்டாக சொல்லு.
பாபா.
சரிண்ணா, சரி, பாபு வரல. சூரி சொல்லு. இப்போ சொல்லு, சூரின்ட்டு. சூரி.
சூரி.
நாக்கை நீட்டு சொல்லு.
பாபா.
நான் மோட்டர் போட்டுன்ட்டேன். ம். வணக்கம். அப்பாடி. வணக்கம் சொல்லு.
பாப்பா மான பள்ளி.
தட்டா, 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 தட்டா. பூந்துச்சு நம்மளுக்கு.
பொம்மை, பொம்மை.
பொம்மை பள்ளி. இதை பார்க்கறதுக்கு ஒல்லி நிஜமான இருக்கு பாருங்க. இந்த எப்படி இருக்கு பாருங்க. கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது.
வணக்கம்.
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 நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி, நாளைக்கு காலைக்கு.
காலை இட்லி.
காலை தோசை.
தோசை.
பகல் சாப்பாடு.
சாப்பாடு.
நாய் சாப்பாடு.
என்ன சாப்பாடு?
அச்சம்.
அச்சம் சாப்பாடு.
சாம்பார்.
சாம்பார், பாத்தா, பாத்தா.
சாப்பாடு. வடை. வடை. சப்பாத்தி.
சரி, சரி, சரி. அவங்க கேட்டு பாரு.
பூரி.
இன்னைக்கு எல்லாரும் சிக்கன் மீன், கோழி மீன்.
கொய்.
கொய் மீன்.
மீன்.
மீன் சாப்பிட மாட்டியா?
முள்ளு.
சிக்கன் சாப்பிட மாட்டேன்.
அடுப்பு.
அடைப்புன்னா அடைப்புன்னா என்ன சொல்ல புரியல உங்களுக்கு. இவர் இருக்காங்க. சூரிக்கு வந்து என்மி கொடுக்குறவங்க நீட்டாக வச்சுட்டு, யூரின் பேக் நீட்டாக வச்சுட்டு.
என்ன பண்ணுறதுங்க? சூரிக்கு வந்து சாப்பாடு வெஜிடேரியன் தான் ஃபுல்லாக. என்ன ஒரு முட்டை வந்து உள்ளே இருக்கிற மஞ்சள் கறி எடுத்துட்டு மேலே வெள்ளை மட்டும் தருவோம். என்ன பண்ணுறது? சரி, ஓகே, என்ன டேட் சொல்லிவிடு. நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு, நீ சொல்லாத, நான் சொல்லிடுறேன். எங்க நான் கரெக்டாக சொல்கிறேன். இன்றைக்கி டேட் இன்னைக்கு வந்து 42 28 2040.
பாபு, தப்பு தப்பு.
ஏ, நீ தப்பு தப்பு. ஏ ஏ, நீ தப்பு தப்பு.
பாபு.
சரி, நீ சொல்லு. நீ கரெக்ட் டேட் சொல்லு, கரெக்ட் டேட் சொல்லு. கரெக்ட் டேட் சொல்லு. Good bye. அடிக்க போல. Out, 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 out. ஆ, நான் தான் அவுட். பேசு, டேட் சொல்லு.
31 3 2014.
ஆ, புதன்கிழமை.
ஞாயிறு.
வித்தியா வேலைன்ட்டான்.
ஏசு.
ஏசுவா?
அத்தா ஏசு.
நேற்று ஏசு எல்லாம் ஒன்றும் கிடையாது அதில் இன்னைக்கு. அது கேலண்டர் ஒரு புது கேலண்டர் வாங்கி கொடுத்துட்டேன்.
நேற்று.
தெரியல எனக்கு.
ஏசு.
அதில் போட்டிருக்கேன், தெரியல. அவன் இந்த சங்கட சதுர்த்தி இப்போ புது கேலண்டரில் வந்து பௌர்ணமி ரவுண்டு போட்டிருப்பாங்க, அமாவாசை கரு போட்டிருப்பாங்க, விநாயகர் இந்த சங்கட சதுர்த்திக்கு விநாயகர் போட்டு, விநாயகர் சங்கட சதுர்த்தி ஃபோட்டோ வந்துச்சுன்னா விநாயகர் சதுர்த்தி எனக்கு கேட்குறான். ஒன்று ஒன்று டேட்டி சொல்ல வேண்டியது நீங்கள் ஒன்றுமே காணுமே ஒன்று. நீ என்ன விசேஷம்?
அங்க
ஆ, சரி சரி சரி, ஓகே ஓகே. அதாவது கோவப்படுறாங்க. நான் தான் இவனை கழுவுறது க்ளீன் பண்ணுறது. ஏன் கோவப்படுறான் ஜாஸ்தி? ஆ, ஏன் கோவம் வருது உனக்கு? கோவம் ஏன் வருது? கோவம் ஏன் வருது? கோவம் ஏன் வருது? ஆ, இவர்கிட்ட கை கொடுப்பேன், கை போட்டு உடைப்பார். போடா. ஏய், நான் பண்ணுறேன், நான் பண்ண, நீ பண்ணியா? நகம் படிச்சு, நகம் படிச்சு, நகம் எரியுதா? நகம் பட்டு. அப்பா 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 ஏப்பா அப்பா, முட்டிடா முட்டிடா, ஓடிட்டு முட்டி வலிக்குதுடா. இவன் என்கிட்ட அடி நீ வாங்க பாருங்க, பயங்கரமா விழும் அடி. ஆ! கை மட்டும் நீங்கள் வீட்டுக்கு வாங்க, சூரிட்ட பேச கை மட்டும் சூரிய போடாதீங்க.
ஏய் ஏய், தப்பு.
ஏன் இப்படி நசுக்கிறியா நீ தான்?
தப்பு.
கை கொடுக்க சொல்லுவாங்க.
ஆ, தப்பு.
ரைட்டு.
தப்பு பாபு. எப்பா போய்.
ஆ, எனக்கு ஒரு நிமிஷம் நேரம் கூப்பிட்றாங்க. இரு இரு, இரு, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. மீன்காரங்க வந்திருந்தாங்க.
மின்னு.
ஒரு அம்மா வருவாங்க, சொரா மீன் கேட்டிருந்தேன். சொரா இருந்தா எடுத்துன்னு மருமகளுக்குன்னு. சொரா கிடைக்கலன்னாங்க. சரி, அப்படியே போய் மார்க்கெட்டில் பார்ப்போம். சொரா இருந்தால் சொரா, சொரா வாங்கிடுவேன். அந்த பையன் என்ன கேட்டான், பாறை அது இருக்கான்னு பார்க்கணும். Okay, bye. Happy Sunday.
Okay, bye.
Happy ஹாப்பியாக சண்டை போடுங்க.
happy Sunday.
ஹாப்பி சண்டே மதி.
ஐயப்பா ஞாயிறு.
இப்போ ஞாயிறு. இங்கிலீஷில் என்னது?
ஹாப்பி சண்டே.
யார்கிட்ட சண்டை போட சொல்கிறேன்?
நன்றி ஞாயிறு.
ஹாப்பி ஞாயிறு.
ஹாப்பி ஞாயிறு.
பாய் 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 பாய். அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. பாய் பாய் பாய்.
அப்பா பார்க்கணும்.
அப்பாவை பார்க்கலாம், அப்புறம் தம்பியை பார்க்கலாம்.